Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா நாலு பல்லில் தலையீத்தில் ஒரு நாட்டு மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நாலே பல் தான் போட்டுருக்குது. நல்ல ஒரு தோல் நைஸில் நல்ல வீட்டு பாலுக்கு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு தெளிவான மாடுங்க. மாடு அதே மாதிரி கறவைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நாலு பல்லில் கால் அணைக்கு தேவையில்லைங்க. நம்ம கறக்கிறதுக்கு அருமையான குணமான மாடுங்க. கன்று பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே கன்று போடக்கூடிய தெளிவான நாட்டு மாடு, சுழி சுத்தமான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது நாற்பத்தி அஞ்சு ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த நாற்பத்தஞ்சு ரூபா விலையும் நம்ம கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாமுங்க. மாடு நல்லா தெளிவான மாடு. பாலுமே இந்த ஈத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நேரம் சேர்த்தி, அதாவது கன்று குட்டது போக நம்ம ஒரு ஒன்றரை ஒன்றரை லிட்டருக்கு மேலே, ஒரு நேரம் ஒன்றரை லிட்டருக்கு மேலே கறக்கலாங்க. ரெண்டு நேரம் அதாவது கன்று குடித்தது போக ஒரு மூணு லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. நம்ம வீடு தேவைக்கு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு தெளிவான மாடு, நாட்டு மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அதே மாதிரி மாட்டில் என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா தலையீத்தில் காலணைக்கு தேவையில்லை, தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு தப்பும் இல்லை. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க, யார் வேணாலும் கறந்துக்கலாம். அதுக்கு நம்ம ஃபுல் கேரண்டிங்க. மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க. நன்றிங்க.